உடற்கல்வித் துறையை வாழ்நாள் முழுவதும் சேவையால் உயர்த்திய அமரர் பா. தணிகைவேள் அவர்களின் நிகரில்லா பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் 2026ஆம் ஆண்டிற்கான 16 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான அமரர் பா. தணிகைவேள் ஞாபகார்த்த காற்பந்தாட்டச் சுற்றுப் போட்டி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹாட்லிக் கல்லூரி மற்றும் நெல்லியடி மத்திய கல்லூரி மைதானங்களில் டிசம்பர் 21, 22 திகதிகளில் காலை 8.30 மணியிலிருந்து இரண்டு நாட்கள் திறமைகளின் மோதல், உறவுகளின் இணைப்புக்காக நடத்தப்படவுள்ளது. அமரர் பாலகிருஸ்ணன் தணிகைவேள் அவர்களின் விளையாட்டுத்துறை அர்ப்பணிப்புக்கான சமர்ப்பணமாக மாணவர்களின் உடற்கல்வித் திறன்களை ஊக்குவித்தல், பாடசாலைகளுக்கிடையிலான நட்புறவை பலப்படுத்துதல், ஒளிந்திருக்கும் காற்பந்தாட்ட திறன்களை கண்டறிதல், வளர்த்தல் ஆகிய நோக்கங்களுக்காக நடத்தப்படுகின்றது. சாம்பியன் அணிக்கு பெறுமதியான வெற்றிக்கிண்ணம், வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்கள், பதக்கங்கள், மேலும் போட்டியில் பங்கேற்கும் அனைத்து பாடசாலை அணிகளுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்படவுள்ளன. இது வடமராட்சி வலய உடற்கல்வி பிரிவினரின் இளம் திறமைகளுக்கு மேடை அமைக்கும் இன்னொரு பெருமைமிகு நிகழ்வு. வாருங்கள், பாருங்கள், ஆதரியுங்கள், வாழ்த்துங்கள் உருவாகும் எதிர்கால சாம்பியன்களை!